Welcome to Saranya Sathya's kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு பாரம்பரியமான ஒரு paniyaram பார்க்க போகிறோம். அதான் karuppatti paniyaram. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. வாங்க, இதுக்கு தேவையான மெஷர்மெண்ட்டு எப்படி சுடணும் அப்படின்னு ஸ்டெப் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறீங்க. எல்லாத்தையும் கரெக்டாக நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் அளவு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதே அளவு வந்து பச்சரிசி வந்து ஒரு கிளாஸ். அதாவது நான் கிளாஸ் சொல்லியிருக்கேன், க கிராமில் சொன்ன சொன்ன சொல்லணும்னா இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் இட்லி அரிசி. அதே கப்பு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் வந்து பச்சரிசி. பச்சரிசினா வந்து மாவு பச்சரிசி, பொன்னி பச்சரிசிலாம் போடக்கூடாது. நல்லா நீள நீளமாக, அதுவும் நல்லா பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும், அந்த மாதிரி அளவில் போடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எந்த கிளாஸில் எடுக்கிறீங்களோ அதே கிளாஸ் அளவு தான் பச்சரிசி. இப்போ இந்த அரிசி எவ்வளோ கணக்கோ, இது ஒரு கிளாஸ் இது ஒரு கிளாஸ்னால் ரெண்டு கிளாஸ் கருப்பட்டி. தூள் பண்ணுறது வந்து எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தூள் பண்ணிக்கிறணும். ரொம்ப கொஞ்சம் பெருசு குட்டி இப்படி இருந்தீங்கன்னா அந்த மெஷர்மெண்ட் வந்து வித்தியாசமாகும். அப்புறம் உளுந்து உளுந்து வந்து ஐம்பது கிராம் உளுந்து, நானூறு கிராமுக்கு ஐம்பது கிராம் தான் உளுந்து. அதாவது நீங்கள் எட்டு கிளாஸ் அரிசி போட்டிங்கன்னா அதில் ஒரே ஒரு கிளாஸ் உளுந்து போட்டால் போதும். நான் வந்து இந்த காப்படி அளவு வந்து இதை எடுத்திருக்கேன். நான் சொன்ன மாதிரி ஃபோர் ஹண்ட்ரட் கிராமு. இதில் நீங்கள் ஐம்பது கிராம் உலக்கில் எடுத்து அளந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான் உளுந்து போடணும். முக்கியமானது வெந்தயம் அளவு. வெந்தயம் அளவும் வந்து நம்ம கரெக்டாக பார்த்து போடணும். ஏன்னா வந்து வெந்தயத்தை ரொம்ப போட்டுட்டிங்கன்னா அது வந்து கருகி போயிடும் paniyaram. அதனால் பார்த்து போடணும். வெந்தயம் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துருக்குறோம். அதாவது நல்லா குமிச்சு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் தூள் வந்து அது வந்து ஒரு டீஸ்பூன். இது வந்து சோடா உப்பு, கண்டிப்பாக சோடா உப்பு போடணும். அப்போ தான் மெதுவாக சாஃப்டாக வரும். சோடா உப்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு சோடா உப்பு. உப்பு வந்து நம்ம இனிப்பு paniyaram தான் செ செஞ்சாலும் மாவு அரைக்கும் போது கண்டிப்பாக உப்பு சேர்க்கணும். பாதி அளவு உப்பு போட்டால் போதும். அதாவது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு போட்டிருக்கோம், கல் உப்பு. எண்ணெய் வந்து க நான் கண்டிப்பாக நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் அந்த உண்மையான ருசி இருக்கும். அதே மாதிரி கருப்பட்டி நம்ம சேர்க்கும் போது நல்லெண்ணெய் சேர்த்தா தான் உடம்பு, அது ரெண்டும் சேர்ந்து நம்மளுக்கு உடம்புக்கு வந்து நல்லது. மற்ற எந்த எண்ணெயிலையும் போடாதீங்க, நல்லெண்ணெயில் சுடுங்க. இப்போ கருப்பட்டி பாகு காய்ச்சுறது அந்த வேலையெல்லாம் வந்து நம்ம paniyaram எப்போ சுடுறோமோ அப்போ செஞ்சால் போதும். இப்போ வந்து மொதல் அந்த அரிசியிலெல்லாம் ஊற வைக்கணும். வாங்க அது என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம எடுத்திருக்க இந்த ரெண்டு அரிசி, உளுந்து, வெந்தயம் இதை மட்டும் தான் அந்த நாளையும் நல்லா ஒன்றாவே சேர்த்து நம்ம நல்லா மூணு தடவை வாஷ் பண்ணி ஒரு அஞ்சு மணி நேரமாக அது ஊறினா தான் அது நல்லாயிருக்கும். இப்போ அதே மாதிரி ஊற வச்ச இந்த இருக்கு பாருங்கள், அரிசி இருக்கு பாருங்கள், இது எல்லாத்தையுமே மொத்தமாக இப்போ நான் இங்கே சேர்த்துருக்கிற எல்லாத்தையுமே மொத்தமாக இங்கே நான் வந்து சேர்த்து கழுவி ஊறி ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கிரைண்டில் ஆட்ட போகிறோம். போ ஆட்டும் போதே உப்பு சேர்த்துக்கலாம்.
பணியாரத்துக்கு வந்து மெயினான பாயிண்ட் என்னென்னா, நல்லா வந்து மாவு வந்து புளிச்சு வரணும். நம்ம இட்லி தோசையை விட வந்து நம்ம பணியாரத்துக்கு வந்து நல்லா புளிச்சு வந்தால் தான் paniyaram வந்து நல்லா புசு புசுன்னு வரும், சாஃப்டாக இருக்கும். இல்லை கல் உள்ளே வந்து மாவு மாதிரி வந்துடும் நம்மளுக்கு. அதுக்கு என்ன பண்ணுறதுனா, இப்போ நாளைக்கு காலையில் நீங்கள் paniyaram சுட போகிறீங்கன்னா இன்றைக்கி மத்தியானமே ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்குள்ளேயே நீங்கள் மாவை ஊ அரு அரிசியை ஊற வச்சு அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சிடணும். அப்போ தான் நல்லா வரும். குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து மணி நேரமாவது மாவு வந்து புளிச்சாதான் நம்மளுக்கு paniyaram ஊற்றும் போது நல்லா வரும். இதை வந்து ஊற வைக்க ஊற வச்ச தண்ணியிலே தான் நம்ம இப்போ அரைக்க போகிறோம். நல்ல தண்ணி ஊற்றி தான் ஊற வச்சுருக்குது. இப்போ நம்ம அறுபது நிமிஷம் ஆட்ட போகிறோம். அதாவது ஒன்று ஒரு மணி நேரம் ஆட்டினா தான் நல்லா வலுவலுன்னு நம்மளுக்கு மாவு வரும். இப்போ இந்த கிரைண்டரில் வந்து நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கிற போகிறோம். இப்போ நல்லா அரைச்சிட்ருக்கு பாருங்கள். நல்லாவே தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட்ருக்கோம். இந்த போடும்போதே உப்பையும் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். ஊட ஊட இந்த மாதிரி ஸ்டிக்கை வச்சு அப்படியே தள்ளி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நைஸாக அரைக்கும். இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது, முடிய போகுது. கரெக்டாக ஒன் ஹவர் நீங்கள் ஆட்டினா தான் அது சூப்பராக வந்து நல்லா நைஸாக அரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நைஸாக அரைச்சிருச்சு பாருங்கள். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கொஞ்சம் கூட குறுகுறுப்பே இல்லாமல் நைஸாக ஆட்டணும். சில பேர் வந்து பணியாரத்துக்கு வந்து கொஞ்சம் குறுகுறுன்னு அரைப்பாங்க. ஆனால் இந்த paniyaram நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா நைஸாக அரைக்கிற மாதிரி. இப்போ இதை வலிச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் உயரமான பாத்திரமாக பார்த்து ஊற்றி வச்சுக்கோங்க மாவை. அப்போ தான் வந்து இது புளிச்சு வர்றதுக்கும் நம்ம கருப்பட்டி வந்து கரைச்சி ஊற்றுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து மாவை நல்லா வலிச்சு தட்டு போட்டு மூடி வைக்க போகிறோம். மூடி வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வந்து நல்லா புளிக்க விடணும். நாளைக்கு காலையில் paniyaram சுட போகும்போது இது வந்து மாவை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நேற்று ஆட்டி வச்ச மாவை இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இது மாதிரி பார்த்தாவே தெரியும், அப்படியே நொர நொறையாக வந்திருக்கு பாருங்கள். மொதல் நீங்கள் ஆட்டி வச்ச மாவுக்கும் இதான் வந்து புளிச்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம சோடாப்பூ நேற்றே சொல்லிகிட்டே என்னென்ன சேர்க்கணும்னு, அந்த சோடாப்பூ வந்து இப்போ நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். இது எப்போ நம்ம சுட போகிறோமோ அதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம சோடாப்பு கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சோடாப்பு போட்டு அந்த பக்கம் மாவை கரைச்சி வச்சதுக்கப்புறம் இங்கே வந்து நேற்று நம்ம எடுத்த மெஷர்மெண்ட் அளவு கருப்பட்டியை வந்து நம்ம இப்போ பாகு காய்ச்ச போகிறோம். கருப்பட்டியை சேர்த்துட்டு தண்ணி வந்து பார்த்துக்கோங்க, சின்ன கிளாஸ் தான் வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு ஐம்பது ஐம்பது எம்எல் நூறு எம்எல்குள்ளே தான் தண்ணி வரும். ஐம்பது எம்எல்லே சரியாக வரும். சேர்த்துக்கிறோம். இப்போ இதுலேயே வந்து ஏலக்காய் தூள், நேற்று வந்து சுக்குத்தூள் சொல்ல மறந்துட்டேன், அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த இருக்கு பாருங்கள் சுக்குத்தூள், இது வந்து ஒரு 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 டேபிள் ஸ்பூன் அளவு சுக்குத்தூள் சேருங்க. ஏ இந்த கருப்பட்டி பணியாரத்துக்கு ஏலக்காவும் சுக்கும் கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும்.
நம்ம கொஞ்சோண்டு தான் தண்ணி ஊற்றணும். அதுக்கே வந்து நல்ல தண்ணி ஆயிடுச்சு பாருங்கள். அதனால் பார்த்து ஊற்றணும். தண்ணி கம்மியாக ஊற்றினா கூட பரவாயில்ல, ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா பாகுக்கு தண்ணியாக போயிடும். இதை அப்படியே நம்ம டைரெக்டாக மாவில் கலக்க போகிறதுனால பார்த்தே செய்யணும். இது வந்து கருப்பட்டி வந்து ரொம்ப அப்படியே கரைஞ்சி ரொம்ப பாகு பதம்லாம் பார்க்க தேவையில்லை. நல்லா கரைஞ்சி ஒரு கொதி நல்லா வந்தோடனே நம்மளுக்கு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா கையை வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கரைஞ்சி அப்படியே எல்லாமே வந்து ஒரு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். ரெடியாக வந்து ஒரு கிண்ணமும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க மாவுலேயே டைரெக்டாக கலந்துருவாங்க. நான் இது வந்து கொஞ்சம் பிகினர்ஸ்க்காக சொல்கிறதுனால நீங்கள் பார்த்து ஒரு சி ஃபஸ்ட்டு கிண்ணத்தில் க ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாவில் கலக்குங்க. இதிலே வந்து ஏலக்காய் தூள் சுக்குத்தூள்லாம் போட்டதுனால அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ எப்பயுமே வந்து பாகு காய்ச்சினோடனே உடனே மாவில் கலந்துடணும், இல்லைன்னா வந்து பிசு பிசுன்னு ஆயிரும். அதே மாதிரி இந்த பாகு காய்ச்சின அந்த பாத்திரத்துலேயும் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி திரும்ப மறுபடியும் சூடு பண்ணிங்கன்னா அந்த ஒட்டி இருக்கிற அந்த கருப்பட்டி ஜூஸ் எல்லாமே வந்துடும். இல்லைன்னா நீங்கள் இப்படியே விட்டுட்டிங்கன்னா அப்படியே ஒட்டிக்கிறோம், பாத்திரத்தோடு ஒட்டிக்கிறோம். அப்புறம் விளக்குறதுக்கும் சிரமமாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம எடுத்த அரைப்படி வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க அப்படியே டைரெக்டாக மாவுலேயே கலந்துருவாங்க, எடுத்து கூட வைக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி கிண்ணத்தில் எடுத்து வைக்கிறோம். இப்போ நாங்கள் எல்லா நாங்கள் வடித்து வச்ச எல்லா கருப்பட்டி பாகையும் ஊற்றியாச்சு. நல்லா திக்காக இருந்துச்சு கருப்பட்டி பாகு. அப்படி ஊற்றினோடனே மாவு பார்த்திங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த கருப்பட்டி பாகு ஊற்றி இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க, அப்போ தான் நல்லா ஆறும். ஊ பாகு ஊற்றிட்டு அப்படியே மாவை ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நம்ம வந்து paniyaram சூடாக ரெடி ஆக்கலாம். பணியார சட்டியாக ரெடியாக சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இது நான் முதல்ல சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் தான் ஊற்றணும். அப்போ தான் வந்து கருப்பட்டி நல்லெண்ணெய் சுக்கு இதெல்லாம் சேரும்போது ஒரு மருத்துவ குணம் மாதிரி ஆயிரும். முக்கியமாக இது பெண்களுக்கெலாம் ரொம்ப நல்லது. மென்சுரேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த கருப்பட்டிலாம் குழந்தைங்களுக்கு பெண் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப நல்லது. paniyaram வந்து நம்ம கரண்டியில் ஊற்றுறதை விட இந்த மாதிரி ஒரு கிளாஸில் எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய கிளாஸ். நீங்கள் வந்து இப்போ எங்களுக்கு வந்து குழி இங்கே பதினோரு குழி இருக்கிறதுனால நல்லா பெரிய கிளாஸ் எடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நடுவில் இருக்கிறதா ஊற்றிக்கிறணும். அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிறதுல ஊற்றிக்கணும். முக்கால் முக்கால் அந்த குழியில் முக்கால் மாவு வர அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா அது வந்து வெந்து வரும்போது அப்படியே மேலே வெளியே வந்துடும்.
எண்ணெய் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நான்ஸ்டிக் தான் இருந்தாலும் கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். அந்த காலத்துலலாம் வந்து இரும்பு சட்டியில் செய்வாங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இப்போ இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சு அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சா போதும். ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு டக்குன்னு சிம்மில் குறைச்சிடணும். குறைச்சி வச்சுட்டு அப்போ தான் வந்து உள்ளேலாம் மாவு இல்லாமல் நல்லா வேகும். இதுக்கு தகுந்தாப்புல மூடியை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து வேறு பாத்திரத்தோட மூடி தான், நாங்கள் வந்து அதுக்கு வச்சு கரெக்டாக பார்த்து மூடியிருக்கோம். இங்கே பணியார சட்டியில் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஒரு சின்ன டம்ளரில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம எடுக்கிறதுக்கும் சுலபமாக இருக்கும். இப்போ வந்து சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ திருப்பி பார்த்துக்குறோம். முதல்ல வந்து நடுவில் ஊற்றுற paniyaram தான் வந்து சீக்கிரம் வேகும். இது ஈஸியாக இருக்கும். அந்த அந்த காலத்தில் இரும்பு சட்டியை விட இது வந்து சுலபமாக இப்போ இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காகவே இதையும் நான்ஸ்டிக் ஆக்கிட்டாங்க. இல்லை உங்களுக்கு இரும்பு சட்டி தான் பிடிச்சிருக்குன்னா அதுவும் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இரும்பு சட்டியிலலாம் ஃபுல்லாக குழி நிறையா எண்ணெய் ஊற்றுவாங்க. குழி நிறையா எண்ணெய் ஊற்றி அப்போ சுட்டா அந்த காலத்தில் அப்படி தான் சுடுவாங்க. இப்போ மறுபடியும் திருப்பிட்டு இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சிடணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சு டக்குன்னு நம்ம சிம்மில் வச்சிடணும். அந்த பக்கம் வெந்துட்டு இருக்கும்போதே அடுத்து வந்து மாவை இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் சு paniyaram சுடும்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த டம்ளரில் ரெடியாக எடுத்து வச்சுக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ திருப்பி வச்சாச்சு. பணியாரம் திருப்பினதும் நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி க எடுத்து பார்த்துக்கோங்க. லைட்டாக மொதல் வந்து சொன்ன மாதிரி நடுவில் இருக்கிறது நல்லா வெந்துடும். அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வச்சுக்கிறணும். இப்போ அந்த குச்சியை தண்ணியில் தொட்டுட்டு ஒவ்வொன்றா எடுத்துருங்க. அழகாக சூப்பராக paniyaram ரெடி ஆயிடுச்சு. எதுக்கு நம்ம முன்னாடியே அந்த டம்ளரில் எடுத்து வைக்கிறோம்னா, அந்த சட்டி ரொம்ப காஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு paniyaram கருகி போயிடும். அதனால் முன்னாடியே நம்ம எடுத்து வச்சிடணும். இப்போ நெக்ஸ்ட்டு paniyaram ரெடியாக இருந்துச்சுன்னா, டம்ளரில் மாவு ரெடியாக இருந்துச்சுன்னா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் ஊற்றுங்க. ரொம்பவும் சட்டி காயக்கூடாது. இதுதான் ஒரிஜினலான பாரம்பரிய paniyaram. அதுக்கப்புறம் வந்தவங்க அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக வெல்லம் சேர்த்தோம், அப்புறம் நெய் ஊற்றி நம்ம செய்ய ஆரம்பித்தோம். இந்த மாதிரி நம் இதுதான் உண்மையிலே அந்த காலத்தில் நல்லெண்ணெய் கருப்பட்டி ஊற்றி பண்ணுறது தான் paniyaram. பாரம்பரியமான karuppatti paniyaram ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பணியாரத்தை எடுத்து நீங்கள் ரெண்டாக பிச்சிங்கன்னா தெரியும்.
அப்படியே உள்ளே வந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா பூவாக வெந்திருக்குன்னு அர்த்தம். சாஃப்டாக இருக்கும் paniyaram. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான karuppatti paniyaram ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு இதோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.